வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக புது நெல் ரகம் ADT ஐம்பத்தெட்டு அந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது அதிக விளைச்சல் தருகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை தரக்கூடியது. அதை போல் இந்த வீடியோவில் நம்ம ADT ஐம்பத்தெட்டு நெல் ரகத்தை பயன்கள், பராமரிப்பு, அதை மாதிரி வேளாண் துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை போல் இந்த சம்பா பட்டத்தில் நிறைய விவசாயிகள் வந்து நஷ்டம் வந்து அதிகப்படியான நஷ்டத்தில் ஈடுபட்டான் ஏற்பட்டது. ஆனால் விவசாயிகளுக்கு எந்தெந்த பகுதிக்கு என்னென்ன நெல் நடணும், எந்தெந்த தட்பம் வெப்ப நிலைக்கு ஏற்ற நெல் நடணும் அப்படின்னு விவசாயிகளுக்கு தெரிஞ்சாதான் லாபம் பெறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ADT ஐம்பத்தெட்டு இந்த நெல் ரகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக என்னென்ன புதிய நெல் ரகம் வந்திருக்கு, அதில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு டெய்லி ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். சரி விவசாயிகளே, ஆடுதுறை ஐம்பத்தெட்டு நெல் என்பது ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி மையத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு புதிய நெல் ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ADT முப்பத்தி ஒம்போதுக்கு மாற்றாக கண்டறியப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இதனுடைய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாள்லேருந்து நூற்றி முப்பது நாளுக்குள்ள அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகங்க இது. இது பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா மற்றும் தாளடி பருவத்துக்கு ஏற்றதுங்க. குறிப்பு, காவேரி டெல்டா பகுதிக்கு சாகுபடி செய்வதற்கு ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம். காரணம் என்னென்னா, காவேரி டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மழை, வெள்ளங்கள், இயற்கை இடர்பாடுகள் அதிகம் உள்ள ஒரு பகுதி. அதனால தான் சிற இதை குறிப்பாக சொல்கிறேன். இது மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டேருக்கு ஆறு புள்ளி நாலு டன் விளைச்சல் கிடைக்குங்க. இது மற்ற பயிர் ரகங்களை காட்டிலும் கூடுதலாக பதினஞ்சு பர்சன்டேஜ் மகசூல் வந்து அதிகமாக தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள்னு பார்த்தீங்கன்னா மத்திய சன்ன ரகங்க இது. அதே மாதிரி அதிக எண்ணிக்கையிலான தூறுகள், அது மாதிரி அடர்த்தியான தூறுகள் வந்து உடைய ஒரு பயிருங்க. அந்த மாதிரி தூறுகள் இருக்கிறதுனால சாயா தன்மை, அதிக மழை பெஞ்சாலும் காற்றடிச்சாலும் சாயா தன்மை கொண்டதுங்க. அதுபோல் அதிக உரங்கள் வந்து இதுக்கு தேவைப்படுறதில்ல. அதே மாதிரி ஏக்கருக்கு எக்காரணத்தை கொண்டும் ஒரு மூட்டை யூரியாவுக்கு மேலே தழைச்சத்து அதிகமாக பயன்படுத்த தேவையில்லை இந்த நெல் ரகத்துக்கு. நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரகம் குலை நோய். ஏன்னா குலை நோய் தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்துது. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா பிபிடி நட்ட விவசாயிகள்லாம் தெரியும் குலை நோய் எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு. கடைசி கட்டமாக எல்லாம் கற்காவாக்கிடுது. ஆனால் இந்த ரகம் குலை நோய் மற்றும் துங்குரோ நோயை தாங்கும் திறன் கொண்டதுங்க. இந்த நெல் ரகம் விவசாயிகளுக்கு அதிக மகசூலை தரக்கூடிய இதுங்க. அதேமாதிரி பருவநிலைக்கு ரொம்ப ஏற்றதுங்க. மேலும் இது பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதுங்க. எனவே இந்த ஆடுதுறை ஐம்பத்தெட்டு நெல் ரகம் என்பது ஒரு சிறந்த நெல் ரகமாக கருதப்படுகிறது. அதனால் விவசாயிகள் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு நட்டு அதிக மகசூல் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். அதுபோல் தினமும் இதை மாதிரி ஒரு நெல் ரகம், அது எந்த சிறந்த நெல் ரகத்தாக தேர்ந்தெடுத்து போடுறேன். சரி விவசாயிகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.